ஏய் ஆ ஏ ஏய் ஊ ஏய் ஓடியா ஓடியா பாண்டி. ஏய் ஆ ஏ ஏய் ஆ ஆ ஏ ஏய் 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 ஆ ஆ ஏய் ஆ ஏய் ஏய் புடிங்க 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 போங்க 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 புடிங்க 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 போங்கண்ணே போங்கண்ணே போய் புடிங்கண்ணே புடிங்க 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 நெஞ்ச நெஞ்ச பிடிக்காம கீழே புடிங்க.
அண்ணே, அதே ஆரம்பத்துல இருந்தே சொல்றேன், சாமியை பிடிக்க ஒரு 10 பேர் ரெடியா இருங்க. கை தட்டுங்கம்மா, கை தட்டி குலவ சத்தம் போடுங்க மதுரை பாண்டிமுனி தெய்வத்துக்கு. அப்படி அருமையான ஊருப்பா, எத்தனையோ ஊருக்கு போயிருக்கோம், அருமையான ஒரு கை தட்டுங்கம்மா.
அப்படியே விடுங்கண்ணே, சொல்லையில பிடிங்க, சொல்லையில பிடிங்க.
பொறுமை சாமி பொறுமை, கோழி காவி எல்லாம் இருக்கு, பொறுமை பொறுமை. பாலை சுத்துனியா? கை தட்டுமா, கை தட்டு கை தட்டு.
கை தட்டு கை தட்டு போடு. விட்டுருங்க விட்டுருங்கண்ணே, சொல்லையில பிடிங்க.
புடிங்க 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 புடிங்க
காவிய கூட, காவிய கூட பிடிப்பா. புடி புடி புடி, காவிய கூட.
புடிங்க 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 புடிக்கல.
ஏய் டேய் டேய், காவிய கொடுப்பா, காவிய கொடுப்பா. அப்படியே கூட்டி வா, கூட்டி வா, கூட்டி வா, கூட்டி வாப்பா. கைதட்டு, கைதட்டு.
கூட்டா கூட்டா கை தட்டி கை தட்டி போய் போடுங்கப்பா, கை தட்டி போய் போடுங்க. அப்படியே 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 மெதுவா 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 மெதுவா. கண்ணாடி கண்ணாடி கேட்டுப்பா. டேய் கலை கண்ணாடி கேட்டுறா. வண்டி ஏய் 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 ஆ ஆ
பிஎஸ்கே
ஏய் ஆ
மதுரைக்கு பக்கத்துல மானகிரி மேல மடம், மதுரைக்கு பக்கத்துல மானகிரி மேல மடம்,
கைதட்டுமா, கைதட்டு, கைதட்டு.
மதுரைக்கு பக்கம் மாநகரி மேல.
மதுரைக்கு பக்கத்துல மானகிரி மேல மடம். எந்த மடம் இல்லை விட்டு, எந்த மடம் இல்லை விட்டு, அதிபர் பாண்டி
சந்தானா ஆட சந்தானா ஆட சந்தானா ஆட கமமுகுதோ ஆட குங்குமோட குங்குமுகுதோ
மண்ணு வெட்டி உறங்குறது ஆலமரம், மண்ணு வெட்டி உறங்குறது ஆலமரம். அந்த வரை எல்லை வெட்டி, அந்த வரை எல்லை வெட்டி அத்தி மரம் பாண்டி முனி.
சந்தானா சாமி சந்தானா சந்தானா ஆட கமமுகுதோ ஆட குங்குமோட குங்குமுகுதோ. ஏய் ஆ ஆ ஏய்
சாராயமும் ஆகினமும்
ஆட சந்தானா கமமுகுதோ ஆட குங்குமோட குங்குமோ.
மதுரை பாண்டிமுனி,
பொறுமசாமி.
மதுரை ஜில்லா சிவகங்கை ரோடு சிம்மக்கல் மேடு சங்கவனம். இருந்த சங்கவனத்திலே ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் ஓட்டி வைக்கும் வல்லமைப்படுத்தவன் பாண்டி முனியாகப்பட்டவன். எனது எல்லையிலே, எனது எல்லையிலே, எனது ஆலய எல்லை வாசலிலே வருகின்ற பக்தர்கள் எல்லாம் எப்படி ஆடுவார்கள், எப்படி ஆடுவார்கள்?
சரி, சரி.
ஆடாத ஆடாத பேய்களையும் ஆட்டி வைக்கும் பக்கமந்த பாண்டி முனி.
ஓடாதே
அங்கே ஓடாத ஓடாத பேய்களையும் பேய்களையும் ஓட்டி வைத்து பக்கமந்த பாண்டி முனி.
ஓடாதே
அங்கே ஆடாத ஆடாத பேய்களையும் ஆட்டி வைக்கும் பக்கமந்த பாண்டி முனி.
பாண்டி உச்சமில்லாத குட்டி உனக்கு விட்டுருக்கல பாண்டி, ஏன் வேக போடுறீங்க? ஆவணி 29. ஆமா வாங்கிக்க சாமி.
இப்படி ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் ஓட்டி வைக்கின்ற வேலையிலே யாரோ ஒரு ஆணாகப்பட்டவளும் பெண்ணாகப்பட்டவளும் பாண்டி ஆபத்து ஆபத்து தஞ்சம் வேண்டும் என்று அபய குரல் கொடுத்து மரண மூலமிட்டு தலைவிரி கோலமாக ஆலயம் தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சரி சரி
அன்னவர்களை யார் என்று அறிய வேண்டும், தெரிய வேண்டும் என்றால் இந்த ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லாசி வழங்கிவிட்டு பிறகு செல்வோமா?
சரி அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, அப்படியே எல்லாம் எந்திரிச்சு வாங்க.
புறப்பட்டு வந்த முடியலையுமா?
பாருங்கள்,
பாண்டுமணி தெய்வம் இது இருந்தா நம்மளை காப்பாத்தட்டும். புறப்பட்டு போவா.
வாருங்கள் சுவாமி செல்வோம்.
ஐயா கொடி சரணம் செய்தேன், சரணம் செய்தேன். நானும் எந்தவரம் இல்லை வெள்ளச்சாமி.
பத சரணம் செய்தோம் சரணம் செய்தோம் சாமி, பங்குடனே வெள்ளையம்மாள் வெள்ளையம்மாள்.
மகனே, யார் நீ?
சுவாமி,
எதற்காக அழைத்தாய்?
ஐயா,
என்னை அழைத்த காரணம்?
நான் மதுரை சட்டப்பட்டிக்காரன் ஐயா. சேதுபதியினுடைய மகன் வெள்ளச்சாமி. உன்னிடத்தில் அழுது புலம்பி ஓடி வர காரணம் அருப்புக்கோட்டை திருப்புவனத்தை சேர்ந்த மலைச்சாமி மகள் வெள்ளையமாலை மனுமுடிக்க வேண்டும் என்று மனதார ஆசைப்பட்டால் வீட்டுக்கு தெரியாமல் ஓடி வந்த ஐயா.
காரணம்
ஆனால் இதை தெரிந்து கொண்ட வெள்ளையம்மா அண்ணர்கள் 7 பேரும் எங்களை பின்தொடர்ந்து விரட்டி வருகிறார்கள் சாமி. நாங்கள் ஒண்டி பிழைக்க வழியில்லை. தெய்வமே நீ துணை என்று உன்னை நம்பி வந்துட்ட சாமி. அடைக்கலம் கொடுத்து என் உயிரை காப்பாற்ற வேண்டும் தெய்வமே.
மகனை வெள்ளைச்சாமி, மகனை வெள்ளையம்மா, நீ உருகினும் நீ காதலித்து திருமணம் செய்யும் பெண்ணை வேறுகினும் இருவரும் எவ்விடத்தில் பிறந்திருந்தாலும் பாண்டி நாங்கள் வாழ வேண்டும் என்று ஆசை கொண்டு வந்திருக்கின்றாய்.
சாமி, சாமி,
ஆனால் உனக்கு விதிக்கப்பட்ட விதியும் முனை முக்கா நாளிகை.
ஐயனே சுவாமி,
இந்த முனை முக்கா நாளிகைக்கும் ஆண்டு சாமி
ஐயா வேண்டாம் ஐயா, நாங்கள் வாழ பிரித்து விடார்கள் சாமி.
இருவரும் அங்கு தெரிகிறமாறு 7 2 மாதம் செவ்வாய் தொப்பு அங்கு சென்று ஒளிந்து கொள்ளுங்கள்.
சுவாமி,
கூறிய முனை முக்கா நாளிகைக்குள் நீ உயிர் தப்பி வந்தால் மீண்டும் செவ்வாய் தப்பி சத்தியம் வெள்ளைச்சாமி.
ஐயா, பாண்டிமுனி தெய்வம் சொன்னதை அறிந்தாயா? இருவருக்கு இந்த உலகத்தில் வாழ மறைக்கல திரும்ப மோனை மக்கள் திறந்தானா? உன்னுடைய அண்ணன் மகளா வந்து விடுவார்களே, பாத்தகத்தை வெட்டி கொண்டு விடுவார்கள்.
சொல்லிவிட்டாரே சுவாமி. சுவாமி கொண்டு வருவார்களே சுவாமி.
வெள்ளையுமா, என்னை விட்டுட்டு போயிருவியா?
சுவாமி இப்படி சொல்லாதீர்கள், தங்களை விட்டு ஒரு கணம் பிரியவே மாட்டேன் சுவாமி.
இல்லையுமா கண்ணி, அதான் பார்வையில்லையுமா? அந்த பாலமர சோலையிலே ஆந்தைகள் சத்தம், கோட்டார்களுக்கு ஒரு சத்தமாக கேட்கிறது. கண்ணே, என்ன நடக்க போகிறது தெரியவில்லை.
உண்மைதானே சுவாமி? என்ன சொல்றீங்க சுவாமி? சுவாமி
கண்ணியாந்தை அலறுதடி, இது ஆகாசகணமடி.
சுவாமி இப்படி சொல்லாதீர்கள்
கோட்டாரும் கூதடி,
சுவாமி.
கோட்டாரும் கூதடி, இங்க என்ன கதி நேரிடுமோ?
அலறினாலோ இது ஆகாத சகுனமில்லே, போட்டானோ கூலினாலோ இந்த கொஞ்சம் கிளி கூட இருக்கே.
கண்ணை என்ன விட்டு, சண்டாளி என்ன விட்டு, பிள்ளைகமாக என்ன விட்டு நீ வீரன்சா என்னுயிரு வாழ்ந்திருமா?
சுவாமி உன்னை விட்டு பிரிய மாட்டேன், இந்த உற்றவனா கூட இருக்கேன்.
கண்ணையாக தெரிகிறதடி, உன் அண்ணல் கொடை வருகிறடி.
சுவாமி ஐயோ அண்ணன்மார்கள் வந்து விட்டார்களே. வாருங்கள் சுவாமி, ஓடி வாருங்கள், வாருங்கள்.
ஓடிவிடு.
உன் நெஞ்சு ஊக்கம், உன் நெஞ்சு தகுதியா, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு தங்கச்சியை வளர்த்து கூட்டிட்டு ஓடிட்டேன். அண்ணே ஊருக்குள்ள தலை காட்ட முடியல, வெத்தலாக போட்டு பாலத்திலே உட்காந்துருக்காங்க.
ஆ அங்கேயும் உட்காந்துருக்காங்க. ஆமா ஆமா, புதுக்கோட்டை திருவப்பூர் கட்டுல உன் மூஞ்சில துப்பத்துக்க.
ஐயோ, உன் தங்கச்சியை வளர்த்து ஓடுகாலி முண்டை ஓடி போச்சு. இவனை விட பண்றேன். நாங்க அண்ணன் தம்பி 7 பேரு, இவனை 7 வெட்டா வெட்டாம விடுறது இல்லை.
ஆ ஆ சரி.
நீங்களாம் கை தட்டுறீங்களா மாலை மாத்துறதுக்கு?
ஏய் பாரா.
அவன் கெதியை பத்தியா செத்து போயிட்டேன், இதுக்கு கை தட்டுருக்கீங்க நீங்க.
ஏய் அண்ணன் தம்பி ஏன்
7 பேர்
ஆமா ஆமா,
நீ என் கூட பிறந்த பொறப்ப பாருங்க.
ஏண்டா
வெள்ளைச்சாமியை வெட்டுறா போன என்ன வெட்டுறா
வெட்டு வெட்டு வெட்டுப்பா.
வெட்டுறா 7 வெட்டு வெட்டுறா. அண்ணன் தம்பி 7 வெட்டு வெட்டுறா. அண்ணன் தம்பி 7 வெட்டு வெட்டுறா. அறுக்காத அறுக்காத காலையில வெட்டு. 4 5 7.
ஏய் நம்ம தங்கச்சியை கூட்டு பண்ண காரணம் அது அது இருக்கலாமா?
ஆமா ஆமா
இதானே பாரா.
ஆமா ஆமா ஆமா. காலையில. சரி, இவனை செய்ய வேண்டிய கடமை பூரா செஞ்சிடணும்.
வீட்டுல போய் சூப் வச்சு சாப்பிடு.
இல்லடா, இவனை செய்ய வேண்டிய கடமை பூரா செஞ்சிடணும்.
ஏன்
வேட்டி எடுத்துட்டு வா, வேட்டி எடுத்துட்டு வா, மாலை எடுத்துட்டு வா. இவனை செய்ய வேண்டிய, ஏன்னா தங்கச்சி காலத்தை பார்த்துக்காக செய்ய வேண்டிய கடமை பூரா செஞ்சு முடிச்சுட்டு போயிடுவான். ஆமா, எடுத்துட்டு வேட்டியா. நீ ஏன்டா அழுகுற? ஏய், புது கந்தா இருக்குடா.
ஆ ஆ
மச்சினன் செத்து போயிட்டு.
ஏய், ஆரஞ்சு பல்லகளை கழட்டி போடுறேன்.
ஏண்டா
போடுறா, உனக்கு வேட்டியா போடுறா,
போடு போடு போ.
வேட்டியா போடுறா. டேய் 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 டேய், உன் வீட்டில் ஒழுக செத்து போன அவனும் போடுறா. நான் சீசன் முடிஞ்சா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போயிடுவேன், ஜிஹெச்சுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு. நல்லா தொழில சுத்தமாக பண்ணுறா ஐயா. ம், ஒத்தர ரூபா காசு இருந்தால் கொடுங்க, சில்லற காசு. நான் லட்சாதிபதி கோடீஸ்வரர் எங்கள் ஊரில்.
கோடீஸ்வரன் சோத்துக்கு, ஏய் சோத்துக்கு
மாலையை போடு, மாலையை போடு, போடுறா மாலையை. டே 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 250 கிலோமீட்டர் வந்திருக்கோம் நம்ம. ஆமாம், போக 250 250.
டேய் அண்ணன் தம்பி 7 சார்பாக
போடுறா. அண்ணன் வேலையை தருவாங்க. ஆமாம்,
எனக்கு போய்
சரி சரி அண்ணே, யாராவது தீப்பெட்டி மட்டும் கொடுங்க, கோச்சிக்காம. வாங்கலையா?
அண்ணா யாராச்சும் ஒரு ரூபா கொடுத்தா கொடுங்க.
ஒரு ரூபா ஒரு ரூபா கொடுங்க.
10 ரூபா 100 ரூபா வரைக்கும் கூட கொடுக்கலாம்.
இந்த பாருங்க வச்சுரு வச்சு நெத்தில வைடா. யாரா லூசு பல அங்கே வைடா, செத்து போனவனுக்கு. தம்பி அண்ணே தீப்பெட்டி மட்டும் கொண்டு கோச்சுக்காம யாராவது தீப்பெட்டி இல்லையா? சரி, நம்ம பத்த வச்சு பார்த்தோம் பிடிக்கல.
ஆ சரி, கூப்பிடு கூப்பிடு.
நம்ம தங்கச்சி வெள்ளையம்மா கொண்டு கொண்டு தீப்பெட்டி கொண்டு தீப்பெட்டி கொண்டு வாங்கிட்டு வாங்கிட்டு
ஆமா.
வெள்ளையமலை கூப்பிடு.
வேண்டாம் வேண்டாம், பேரை கட்டுக்க பேரை கட்டுக்க பேரை கட்டுக்க. பேருண்ணே அண்ணே. ஆ பேரு மைசெட்டுக்காரதேன் தெரியுது. குமாரா ஆப்ரேட்டர். அண்ணே ஏன் தெரியுமா, தீப்பெட்டி இப்போ பற்ற வைக்க போகிறேன், வெள்ளச்சாமி இருந்து சாம்பல் ஆயிடுவேன்.
ஆமா.
நாளைக்கு போலீஸ் கேஸ் ஆச்சு, நான் தப்பிச்சு தீப்பெட்டி கொடுத்த நீ தான் உடனே கையை கட்டுவேன். ஆ இப்போ நவுத்து போச்சா? சரி ரைட்டு. நான் பற்ற வச்சு பார்த்தேன் பிடிக்கல. தங்கச்சியை கூப்பிட்டு பற்ற வச்சு.
தங்கச்சியை கூப்பிடு கூப்பிடு.
அம்மா தங்கச்சி இல்லையம்மா?
என்ன கிழமை?
ஆமாடு, இன்னைக்கு சனிக்கிழமைடா. சனிக்கிழமை துணை போன போக கேட்க.
ஆமா.
அதனால அவன் குஞ்சை கட்டி விடு. டேய் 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 அறாவே கோழி குஞ்சை கட்டுறான் கொப்பை வாயில வந்துடுறான். காலைல கட்டுறா. டேய் டேய் போட்டுனா மண்டை தெரிச்சு போயிருங்க கொலோடு. அவனு கட்டுறானே என்னையவே வந்து நானும் செத்து போயிட்டேன்.
கட்டியாச்சு.
தங்கச்சி வெள்ளையம்மா கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன்.
நான் தங்கச்சியை போய் வர சொல்றேன்.
அம்மா தங்கச்சி வெள்ளையம்மா, ஐயா தங்கச்சி வெள்ளையம்மா, தங்கச்சி வெள்ளையம்மா.
அண்ணே அண்ணே அண்ணே
என்ன நொண்ணே போட்டு அடிக்கணும்னு அப்ப தெரியல. ஊரை விட்டு ஓடுறப்ப ஊருக்காரையும் பூரா மோரில் காரி துப்புறாங்க.
அண்ணே, அப்படி சொல்லாதீங்க அண்ணே, அப்படி சொல்லாதீங்க.
பொம்பளை பிள்ளை அவ்வளோ ரூபா லட்சணமா ஒரு காலம் முண்டை
வாழ்ந்தாலும் அவரோட தான், செத்தாலும் அவரோட தானே.
எது உன்னைய சாப்பிட்றேன் நானு.
அவர் இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது அண்ணே.
இந்த உனக்கு நான் மாப்பிள்ளை பார்த்துட்டேன்.
அண்ணே, 100 வருஷம் வாழணும்னு ஆசையோட ஓடி வந்தவனே, எங்க ரெண்டையும் பிரிச்சிடாதீங்கண்ணே அண்ணே.
குமார் குமார் தான் உனக்கு மாப்பிள்ளை. மைசெட் ஆபரேட்டர் குமார் தான் உனக்கு மாப்பிள்ளை.
ஐயோ அண்ணே, அப்படி சொல்லாதீங்க.
என்ன நொய்யா?
அவர் இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாதுண்ணே.
ஏன்
அண்ணே, அவர் இல்லாம உயிரோட வாழவே மாட்டேனே.
நம்ம நம்ம அண்ணங்க நம்ம கூட போறோம்.
எங்கனே என் சாமி, என் தெய்வம் எங்கனே
ஆமா, அவங்க சாமி நான் இதா அவனா உசுரான மசுரா அடுத்ததான் மூக்கன்னு செந்தன் வந்துடும் பார்த்துக்க.
அண்ணே? ஐயோ அண்ணே, அப்படி சொல்லாதீங்க அண்ணே. ஐயோ அப்படி சொல்லாதீங்க.
நம்ம சாய் சேர்ந்த மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன்.
ஐயோ அண்ணே, ஐயோ அண்ணே, தங்கச்சியை பார்த்து அப்படி சொல்லலாம்?
உனக்கு மாப்பிள்ளை வேணும், நான் எதுக்கு இருக்கிறேன்? நம்ம அண்ணன் 7 பேர் கல்யாணம் பண்ணாம இருக்கோம்ல, உனக்கு நல்ல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன்ல. நம்ம சாய் சேர்ந்த சொந்த பந்தத்துல இந்த ஒரு நம்ம அண்ணன் தம்பி 6 பேர் கோவக்காரங்க.
ஐயோ அண்ணே, அவர் இல்லாம வாழவே மாட்டேன் அண்ணே.
என்னால் நடந்து வந்து நொண்டி நொண்டி வந்துட்டு இருந்தேன்.
ஐயோ அப்படி சொல்லாதீங்க.
அண்ணன் தம்பி 8 பேர் 7 பேர் சேர்ந்து வெட்டி போட்டாங்க வெள்ளச்சாமியை.
ஐயோ இவ்வளவு சாமியை விட்டு கொண்டுட்டீங்களா?
நான் பத்த வச்சேன் பிடிக்கல, நீ பத்த வச்சு சீக்கிரம் வா.
ஐயோ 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 சுவாமி, வாழ்ந்தாலும் உன்னோடு தான், செத்தாலும் உன்னோடு தான் சொன்னீங்களே சுவாமி.
நான் பத்த வச்சேன் பிடிக்கல, பிடி. என்ன நொய்யா?
என்னை விட்டு ஒரு கணமும் பிரியக்கூடாது என்று சொல்லிவிட்டு இப்பொழுது என்னை மட்டும் தனியே தவிக்க விட்டு சென்று விட்டீர்களே சுவாமி. நான் எப்படி தனித்திருப்பேன் சுவாமி? நான் எப்படி தனித்திருப்பேன்? எட்டடுக்கும் மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி. ஐயோ சுவாமி, எட்டடுக்கும் மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, ஐயோ சுவாமி, ஐயோ, தேரோடும் வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, கண்ணில் நீரோட விட்டானடி, கண்ணில் நீரோட விட்டானடி. ஐயோ சுவாமி, எட்டடுக்கும் மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி. ஐயோ சுவாமி, என்னை விட்டு ஒருவரவர் பிரியக்கூடாது என்று சொன்னீர்களே சுவாமி, இப்பொழுது என்னை மட்டும் தனியே தவிக்க விட்டு சென்று விட்டீர்களே சுவாமி. நான் எப்படி தனித்திருப்பேன் சுவாமி? நான் எப்படி தனித்திருப்பேன்? காயங்கள் உள்ளவரை கன்னிகர்கள் யாருக்கும் இந்த காதல் வர வேண்டாமடி, எந்த மூலம் வர வேண்டாமடி, எந்த மூலம் வர வேண்டாமடி. சுவாமி, ஐயோ, எட்டடுக்கும் மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, நீங்கள் இல்லாத உலகத்தில் நான் மட்டும் உயிர் வாழ்வேன் நினைத்தீர்களா சுவாமி? ஒரு கணமும் உயிர் வாழ மாட்டேன் சுவாமி, ஒரு கணமும் உயிர் வாழ மாட்டேன். நீங்கள் இருந்த இதே சிதையில் நானும் அறிந்து உங்களுடனே உடன்கட்டை ஏறுகிறேன் சுவாமி, உங்களுடனே உடன்கட்டை ஏறுகிறேன்.
டேய், சொன்னது போலவே இந்த வெள்ளைசாமி வெள்ளையமாலும் இறந்து விட்டார்கள். எப்படி குறிக்கப்பட்ட முனைமுக்கா நாளைக்குள் இவர்களை எப்படி விட்டுவிட்டால் இந்த பூவலைகளை பேயாகவும் பிசாசாகவும் அழைத்து கொண்டிருப்பார்கள். பூசார் அழைத்து பிடிமுள்ள கொண்டு வந்து இவர்கள் தெய்வீக ஆவியாக எழுப்ப வேண்டும். மாலை பூசாரி வெள்ளைசாமி வர வேண்டும், வர வேண்டும், எதிரே வர வேண்டும் வெள்ளைசாமி, எங்கிருந்தாலும் வர வேண்டும் வெள்ளைசாமி.
ஐயா, வாழ வேண்டும் அந்தமே, எங்களை வாழ விடாமல் அழைத்துக் கொண்டு விட்டார்களே சாமி. உயிரை இழந்து ஆபசமாக அலைகிறோமே, எங்களுக்கென்று எந்த ஒரு நீதியும் கிடையாதா சுவாமி?
உனக்கு என்ன வர வேண்டும்
நிறைவராத ஆசையோடு இருந்ததனாலே இந்த கலியுகத்திலே இந்த வெள்ளையமா வெள்ளச்சாமியுடைய பேர்வுகள் என்றென்றைக்கும் நிலைத்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட மரம் எங்களுக்கு கொடுத்தால் போதும் சாமி.
வெள்ளைசாமி? கேட்ட வரங்கள் அனைத்து கொடுக்கப்படும். அது மட்டுமல்ல, இந்த பூவுலகிலே நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அந்த வாழ்க்கையெல்லாம் எந்த ஒரு கொடியை தொட்டு வருகின்றாயோ அந்த கொடிகளை மாங்கலை வரத்தையும் புத்திர வரத்தை கொடுத்து அந்த கொடியை விட்டு விலகும் போது அந்த குடும்பத்தை பாலாறு செல்வங்க வாழ செய்ய வேண்டும் வெள்ளைச்சாமி. இதை கட்டுப்பட்டு நீங்கள் இருவரும் பொழுது விடிந்தால் பொழுது மறையே எனது இடது கால் பெருவரில் வந்து கட்டுப்பட வேண்டும்.
அப்படியாகட்டும் ஐயா,
கட்டுப்பட்டு அறிவாளன் சத்தியம் செய்தால் கேட்ட வரத்தை கொடுக்கின்றப்பா.
அப்படியாகட்டும் சாமி. இது சத்தியம்.
வெள்ளைசாமி அறிவாளன் சத்தியம் செய்த காரணத்தினால் முதல் பூசை உனக்கும், உனக்கு பூசை முடிந்த வேண்டும் இந்த பாண்டியனுக்கு பூசை நடைபெறும். அது மட்டுமல்ல, இந்த பாண்டியனின் பேர்நாமம் இருக்கும் வரை இந்த வெள்ளைசாமி வெள்ளையவனின் பேர்நாமம் என்றென்று நிலைத்திருக்கும். சென்று வாருங்கள், வெற்றி உண்டாகட்டும். இதுவரை இந்த நாடகத்தை கண்டுகளித்து ஒரு பொதுமக்களுக்கு.